Maruthanayagam Pillai என்ன ஆனார்? மருதநாயகம் என்னும் ஒற்றை பெயரை திரையுலகினரும் சரி, இந்தியர்களின் விடுதலை வரலாற்றிலும் சரி ஒரு கலக்கு கலக்கிக் கொண்டிருக்கும் வீரத்தின் அடையாளம்தான் மருதநாயகம் பிள்ளை. தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம், அப்போது ராமநாதபுரம் சமஸ்தானம், ராமநாதபுரம் மாவட்டம் பனையூரில் இந்து வேளாளர் இனத்தில் பிறந்தவர்தான் மருதநாயகம் பிள்ளை. தன்னுடைய இளமை பருவத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை விரும்பி ஏற்று முகமது யூசுப் கான் என அழைக்கப்பட்டார். இளமை காலத்தில் பிரெஞ்சு படைகளில் வேலை பார்க்கும்போது தமிழ், பிரெஞ்சு, போர்ச்சுகீசியம், ஆங்கிலம், உருது என மொழிகளை கற்றுத் தேர்ந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகளில் ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நாடு பிடிக்கும் போர் நடந்தது. யுத்தத்தில் முகமது யூசுப் கானின் திறமையை வியந்த ராபர்ட் கிளைவ் அவரது தன் படையில் இணைத்து கொண்டு ஐரோப்பிய முறையில் இராணுவ பயிற்சி கொடுத்து உதவினார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஆற்காடு முற்றுகையின் போது யூசுப் கான் எனும் மருதநாயகம் சிறந்து விளங்கவே சிப்பாய் படைகளுக்கு தளபதியாக்கி கான் சாஹிப் எனும் பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் ஆங்கிலேயருக்கு எதிராக சென்னையை முற்றுகையிட்ட பிரெஞ்சு படைகளை யூசுப் கான் கொரில்லா தாக்குதல் நடத்தி தோற்கடித்தார். இதனால் கமாண்டோ கான் எனும் பதவி உயர்வு பெற்றார். இதற்காக கவர்னர் பதவியில் நீடிக்க வருடத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் ஆங்கிலேயர் அரசுக்கு கட்ட வேண்டியிருந்தது. மருதநாயகம் பிள்ளை சென்னை சென்றபோது சில கயவர்கள் மீனாட்சி அம்மன் கோவில் நிலங்களை சூறையாடினர். இதை அறிந்து திரும்பிய மருதநாயகம் பிள்ளை கயவர்களிடமிருந்து கோவில் நிலங்களை மீட்டு கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். பல குளங்கள், கோட்டைகள் ஆகியவற்றை பழுது நீக்கினார். யூசுப் கானுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகியது. அதை தடுக்க எண்ணிய ஆங்கிலேய அரசு ஆற்காடு நவாப்பின் பணியாளர்தான் மருதநாயகம் என ஆணை பிறப்பித்தது. நவாப் மற்றும் ஆங்கிலேயர் மேல் மிகுந்த மனக்கசப்படைந்தார் மருதநாயகம். இந்த நிலையில் மருதநாயகம் மக்களிடம் பிரிட்டிஷாருக்கு எதிராக உணர்வை தூண்டுவதாக குற்றம் சாட்டி அவரை ஆங்கிலேய அரசு கைது செய்ய சொன்னது. ஆங்கிலேயர் மேல் நம்பிக்கை இழந்த மருதநாயகம் பிள்ளை தன்னை சுதந்திர ஆட்சியாளன் என பிரகடனப்படுத்தி கொண்டு இருபத்தி ஏழாயிரம் வீரர்களை வைத்து படைகளை பலப்படுத்தினார். இது அக்காலத்தில் திரட்டப்பட்ட மிகப்பெரிய படைகளில் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு Madurai யில் ஆங்கிலேயர் படைகளை வென்று ஆங்கிலேயர் கொடிகளை இறக்கி தனது மஞ்சள் நிற கொடியை அக்கோட்டையில் ஏற்றினார் மருதநாயகம் பிள்ளை. மருதநாயகத்தை வீழ்த்த சரியான சமயம் பார்த்த ஆங்கிலேய அரசும் நவாப்பு அரசும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் மருதநாயகத்தின் கோட்டையை முற்றுகையிட்டன.
பின்வாங்காமல் அசராமல் போர் புரிந்த மருதநாயகத்தின் படைகள் பின்னர் தோல்வியிலிருந்து மீள தந்திரமாக யோசித்தது ஆங்கிலேய அரசு. மருதநாயகத்தின் கோட்டைக்குள் செல்லும் உணவு குடிநீரை தடுத்து நிறுத்தியது ஆங்கிலேய அரசு. இறுதியாக மருதநாயகம் பதிமூணு பத்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு தொழுகையில் ஈடுபட்டிருந்த போது பிடிபட்டார். அக்டோபர் பதினாறாம் தேதி அதிகாலை Madurai சம்மட்டிபுரத்தில் உள்ள மரத்தில் தூக்கிலிடப்பட்டார். ஒரு முறை தூக்கிலிடப்பட்டால் உயிர் போகாது, இரண்டாவது முறை தூக்கிலிடப்பட்டால் உயிர் போகாது, மூன்றாவது முறையும் தூக்கிலிடப்பட்டு உயிர் போன பின்பும் அந்த உடலை பார்த்து பயந்த ஆங்கிலேய அரசு மருதநாயகத்தின் உடல்கள் பல்வேறு கூறுகளாக வெட்டப்பட்டன. அவ்வாறு வெட்டப்பட்ட தலையை Trichy யிலும், கைகளை நெல்லை palayankottai யிலும், கால்களை தேனி மாவட்டம் பெரியகுளத்திலும், உடலை Madurai சம்பட்டிபுரத்திலும் அடக்கம் செய்தனர். மருதநாயகத்தின் கால் பகுதி தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை தர்காவில் புதையுண்டு இருப்பது இன்னும் பலருக்கு அறியாத செய்தியாகவே இருக்கிறது. மருதநாயகம் வாழ்ந்த வரலாறு.